Miss Wow Tamizhaa நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அபி. இன்னைக்கு நம்ம saree pre pleat பண்ணுறது எப்படின்றது ஃபர்ஸ்ட் ஸ்டெப்லேருந்து நம்ம பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? ஸோ ஒரு saree pre pleat பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் என்னென்னலாம் தேவைன்றது பார்த்துடலாம். மெயினாக உங்களுக்கு வந்து சேஃப்டி பின்ஸ் தேவை. 3 சைஸில் இருக்கணும். ஒன்று ஸ்மால் சைஸ், இன்னொன்று வந்து மீடியம் சைஸ், அடுத்து பெரிய சைஸ். இந்த 3 சைஸ் பின்ஸ் வந்து உங்களுக்கு தேவைப்படும். அதுக்கப்புறம் வந்து சாரியை ஹோல்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கிளிப்ஸ் தேவைப்படும் உங்களுக்கு. ஸோ அது வந்து நம்ம ப்ரீப்ளீட் பண்ணும்போது இந்த கிளிப்ஸ் போட்டு நம்ம அதை ஹோல்ட் பண்ணிக்கலாம். அண்ட் மோஸ்ட்டாக ரொம்ப இம்பார்ட்டண்ட் அயன் பாக்ஸ் உங்களுக்கு. ஸோ ஸ்டீம் இருக்க மாதிரி அயன் பாக்ஸ் இருந்தால் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இன்றைக்கி நான் வந்து ஒரு Silk saree எடுத்திருக்கேன். ஸோ இந்த சாரியை வந்து நம்ம எப்படி ப்ரீப்ளீட் பண்ணி பார்க்கலான்றதை நான் இப்போ உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு சாரியோட பல்லு பார்ட் எடுத்து நம்ம வந்து பல்லு பார்ட்டை வந்து எப்படி வந்து ஃப்ளீட்ஸ் வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து ரொம்ப உங்கள் பாடி சைஸ் வந்து ஸ்லிம்மாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு 9 to 10 pleats வச்சுக்கலாம். நீங்கள் இப்போ நீங்கள் வந்து மீடியம் சைஸ் ஆர் ப்ளஸ் சைஸில் இருக்கீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு 7 to 8 or 6 to 7 pleats வச்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பல்லு பார்ட் வந்து நம்ம ஃப்ளீட்ஸ் எடுத்துடலாம். ஸோ உங்களுக்கு இந்த இது வந்து இந்த குஞ்சலம் வந்து உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதை வந்து ஒரு ஃபோல்டு இப்படி பண்ணிட்டு இப்போ நீங்கள் வந்து ஃப்ளீட்ஸ் வைக்க ஆரம்பிக்கலாம் உங்களுக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஃப்ளீட்ஸ் இப்படி வச்சுட்டு நம்ம மேலே வந்து நம்ம போட்டு பார்த்துக்கலாம் நம்மளுக்கு எவ்வளோ தூரம் வேணும்ன்ட்டு. ஸோ எல்லாருமே யூஸ்வலாக எப்படி வைப்போம்னா நம்ம முட்டிக்கு கீழே ஒரு 1 or 2 inch முட்டிக்கு கீழே இருக்க மாதிரி நம்ம ஃப்ளீட்ஸ் வச்சுக்கலாம். ஸோ இது எவ்வளோ தூரம் வேணுமோ அவ்வளோ தூரம் உங்களுக்கு விட்டுட்டு எந்த இடத்துல கரெக்டாக உங்கள் ஷோல்டர் கிட்ட வருதோ அந்த இடத்துல இருந்து ஒரு பின் நீங்கள் போட்டுக்கோங்க. ஸோ அதுதான் நம்மளோட பாயிண்ட்டாக இருக்கும். ஸோ இப்போது திருப்பி வந்து நம்ம ஃப்ளீட்ஸ் வைக்க ஆரம்பிச்சிடலாம். எப்பயுமே டவுன்வர்ட்ஸாக தான் நம்ம வந்து பின்னை வந்து செக்யூர் பண்ணணும். இப்படி அந்த மாதிரி செக்யூர் பண்ணக்கூடாது. ஸோ இது வந்து ஸோ பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ணுங்க, இது உங்கள் டேபிள், உங்கள்கிட்ட அயன் டேபிள் இருந்தால் அயன் டேபிள் எனி டேபிளில் வச்சுட்டு ஒரு கிளிப் போட்டு ஹோல்ட் பண்ணிக்கோங்க. ஸோ that இது வந்து மூவே ஆகாது உங்களுக்கு, அந்த மாதிரி இருக்கும். ஸோ இப்போ நம்ம வந்து எப்படி பண்ண போகிறோம்னா, first layer second layer, first layer second layer. So கையை இப்படி மாற்றி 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 கொண்டு வந்து வைக்கணும். ஸோ உங்களுக்கு தெரியும் எவ்வளோ தூரம் வேணும்ன்ட்டு. இப்போ ப்ளஸ் சைஸில் இருக்கீங்கன்னா இன்னும் கொஞ்சம் இந்த அளவுக்கு எடுத்துக்கலாம், இந்த அளவு. ஆர்எல்ஸ் நீங்கள் மீடியம் சைஸில் ஆர் உங்களுக்கு ரொம்ப சின்னதாக வேணும், ஃபர்ஸ்ட் ஃப்ளீட் வந்து ரொம்ப சின்னதாக வேணும் அப்படின்னா இந்த அளவு வச்சாலும் உங்கள் 4 ஃபிங்கர்ஸ் அளவு வச்சாலே போதும். ஸோ இப்போது first, second, third, fourth pleat. So இங்கே ஃப்ளீட்ஸ் எல்லாம் நீங்கள் அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எடுத்ததை நம்ம நீட்டாக அரேஞ்ச் பண்ணிவிட்டு இங்கே ஒரு பின் செக்யூர் பண்ணிடலாம். ஸோ இதே மாதிரி நம்ம இங்கே ஒரு ஷோல்டர் பின் போட்டோம்ல, அது வரைக்கும் நம்ம வந்து இதே ஸ்டெப்பை ரிப்பீட் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ இப்போ உங்களுக்கு இந்த சைடு இருக்கிறது உங்களுக்கு தெரியல, ரொம்ப இதுவாக இருக்குது அப்படின்னா இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளீட்டை நீங்கள் இப்படி மடித்து வச்சுக்கலாம். மடித்து வச்சுட்டு செகண்ட் ஃப்ளீட்ஸ்லேருந்து நீங்கள் வைக்க ஆரம்பிக்கலாம். ஸோ இப்போ நம்ம பின் போட்ட பாயிண்ட்டை நம்ம ரீச் பண்ணிட்டோம். ஸோ இதை எடுத்துட்டு அந்த இடத்துல நீங்கள் பின் போட்டுக்கோங்க. ஸோ இப்போ நம்ம வந்து பல்லு வச்சாச்சு. அடுத்து வந்து நம்ம சென்டர் பார்ட்டுக்கு எப்படி போகிறதுன்னு பார்க்கலாம். ஸோ இங்கே வச்சுட்டு உங்கள் பின் போட்டது இங்கே இருக்கும். ஸோ இந்த ஃபர்ஸ்ட் இதை எடுத்துட்டு வந்து இப்படி வச்சு ஸோ உங்களோட பெல்லி பாயிண்ட் எங்கே இருக்கோ, சென்டர் பாயிண்ட் எங்கே இருக்கோ அங்கேருந்து கொஞ்சம் தூரம் ஒரு சே ஃபார் லைக் ஒரு 5 இன்ச் கேப்பில் ஒரு பின் குத்திக்கோங்க. அதுக்கப்புறம் சாரியோட ஃபர்ஸ்ட் பாயிண்ட் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த பாயிண்ட்டை உங்கள் சென்டரில் வச்சுட்டு இது ஒரு ரவுண்ட் கொண்டு வரணும். கொண்டு வந்துட்டு ஒரு உங்கள் 4 ஃபிங்கர்ஸ் கேப் விட்டுட்டு ஒரு இது இந்த லெவல். ஸோ இங்கே இன்னொரு பின் குத்திக்கோங்க. ஸோ இதுலேருந்து அந்த ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டும் இந்த பாயிண்ட்லேருந்து தான் நம்ம வந்து சென்டர் ஃப்ளீட்ஸ் எடுக்க போகிறோம். ஸோ இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட், இது செகண்ட் பாயிண்ட். ஸோ இங்கேருந்து இங்கே வந்து நம்ம வந்து சென்டர் ஃப்ளீட்ஸ் செக்யூர் பண்ண போகிறோம் இப்போது. ஸோ இது வந்து நீங்கள் ஒரு 7 to 8 அந்த மாதிரி வச்சுக்கலாம். ஸோ கொஞ்சம் ப்ளஸ் சைஸில் இருக்கவங்க வந்து ஒரு 6 or 5 or 6 அந்த மாதிரி வச்சுக்கலாம். உங்களுக்கு இது நீங்கள் எவ்வளோ குட்டியாக வைக்கிறதுனாலும் வைக்கலாம், பெருசாக வைக்கணும்னு நினைக்கிறவங்க இன்னும் கொஞ்சம் பெருசாக வச்சுக்கலாம். இதை பாருங்கள், நம்ம சென்டர் ஃப்ளீட்ஸ் எடுத்துட்டோம். இப்போ இதை என்ன பண்ணணும்னா நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணணும். ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் கொஞ்சம் ஒரு 1 இன்ச் மேபி இந்த லிட்டில் ஃபிங்கரோட கேப் வச்சுட்டு 1 இன்ச் கேப் விட்டு நீங்கள் ஒன்று ஒன்று வைக்கலாம், அரேஞ்ச் பண்ணிக்கலாம் உங்களத. ஸோ இப்படி வச்சுட்டு இங்கே இருக்க பின் ஏதாவது ஒரு பின் எடுத்துட்டு இந்த இடத்த பின் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே வச்சுட்டு இந்த இடத்துல நம்ம ஒரு பின் போட்டு செக்யூர் பண்ணிக்கிறோம் இதை. இதுக்கப்புறம் நம்ம திருப்பி கீழெல்லாம் பண்ணணும். இதெல்லாம் தான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ஸ். இதுக்கப்புறம் நம்ம வந்து we can go for the ironing part. So இப்போ நம்ம வந்து ப்ரீ ப்ளீட் எல்லாமே பண்ணிட்டோம். இதை இப்போ எப்படி அயன் பண்ணி நம்ம வந்து பாக்ஸ் ஃபோல்ட் பண்ணுறதுன்றதை இந்த இப்போ பார்க்க போகிறோம் நம்ம. ஸோ இப்போ அயன் பாக்ஸில் இப்போ ஒரு ஒரு சாரீக்கும் ஒரு ஒரு இது ஏற்ற மாதிரி இருக்கும். ஸோ இப்போது சில்க் சாரீனா நீங்கள் வந்து ரொம்ப ஹீட் வைக்கக்கூடாது, ரொம்ப ஹீட் கம்மியாகவும் வைக்கக்கூடாது. ஸோ இன்கேஸ் உங்களுக்கு வந்து saree வந்து இதாகிடும் அந்த மாதிரி உங்களுக்கு பயம் இருந்ததுன்னா எதர் நீங்கள் வந்து ஷீட் ப்ரொடெக்டர் மேட் மாதிரி இருக்கும். ஸோ அந்த மேட் போட்டுட்டு நீங்கள் உங்கள் அயன் பாக்ஸ் வச்சு அயன் பண்ணலாம். அண்ட் ஸ்டோன் ஒர்க் சாரீஸ்லாம் வச்சுருந்தீங்கன்னா அது வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து அயன் பாக்ஸில் டேரெக்டாக அயன் பண்ணக்கூடாது. ஸோ உங்கள் அயன் பாக்ஸ் எல்லாமே வந்து வீணாக போயிடும். ஸோ அப்போது அந்த ஷீட் ப்ரொடெக்டர் மேட்டை போட்டுட்டு நீங்கள் அயன் பண்ணிங்கன்னா இன்னும் ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு.
ஸோ இப்போ இதில் வந்து நம்ம பாக்ஸில் வந்து மேக்ஸிமம் லெவல் வச்சுட்டு நம்ம அயன் பண்ணலாம். இப்போ பிகினர்ஸாக இருக்கீங்கன்னா நீங்கள் வந்து லோ ஹீட்லேயே வச்சு ஸ்லோவாக அயன் பண்ணுங்கள். ஸோ that உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் ஸ்டார்டிங்லேயே ஹை ஹீட்டில் வச்சுட்டு உங்களால் அதை கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னா saree வந்து பேர்ன் அவுட் ஆகிடும். ஸோ கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணுங்கள். ஸோ இங்கே வந்து நம்ம கிளிப் போட்டு செக்யூர் பண்ணிவிட்டு டைட்டாக ஹோல்ட் ஆகிக்கும். ஸோ இப்போது மேலேருந்து கீழே அயன் பண்ணணும் நம்ம. ஸோ இப்படி வச்சு இப்படி அயன் பண்ணணும். ஸோ இங்கே கீழே ஒரு கை பிடிச்சிக்கோங்க. கை பிடிச்சிட்டு அயன் பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ வைக்கும்போது இந்த இடத்துலையுமே நீங்கள் வந்து ஒரு ஹோல்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போது இது வரைக்கும் பண்ணிட்டீங்க. ஸோ இதை கீழே புல் பண்ணிட்டு திருப்பி ஒரு கிளிப் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த இடத்த இழுத்துட்டு நல்லா அழுத்தி அயன் பண்ணாதான் அந்த இது வந்து படியும் உங்களுக்கு. இல்லை நீங்கள் வந்து ரொம்ப லைட்டாக இப்படி அயன் பண்ணீங்கன்னா எதுவுமே இருக்காது. ஸோ நல்லா ப்ரெஸ் பண்ணி அயன் பண்ணணும். ஸோ இப்போ நம்ம ஷோல்டர் பின் போட்டால் அந்த பார்ட்டை ரீச் ஆயிட்டோம். ஸோ இப்போ பாடியோட இந்த ஃப்ளீட்ஸ் நம்ம எப்படி வைக்கிறதுன்றதை பார்க்கலாம். ஸோ இது நீங்கள் எடுத்த ஃபர்ஸ்ட் ஃப்ளீட், உங்களோட second, third pleat, fourth, fifth, sixth. So இப்படி இருக்கும். ஸோ எப்பயுமே இது வந்து ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் அந்த மாதிரி வைக்கணும், நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கணும். ஸோ இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஸோ இதை எப்படி வைக்கிறீங்களோ இதுதான் உங்களுக்கு கீழே வரைக்கும் வரும். அண்ட் இதுதான் உங்களுக்கு மேலே இருக்க ஃப்ளீட்ஸும். ஸோ that இதை எப்படி நீங்கள் வச்சு பண்ணுறீங்களோ அது கலையாமல் உங்களுக்கு அப்படியே இருக்கும். அண்ட் உங்களுக்கு இப்போது இது எனக்கு தெரியல எப்படி பண்ணுறது, அப்படி எனக்கு வந்து அளவு எவ்வளோ இருக்கணும்னு தெரியலனா உங்களோட லிட்டில் ஃபிங்கர் வச்சு அந்த ஃபிங்கரோட இந்த பாயிண்ட் இருக்குல்ல, ஸோ இந்த டிஸ்டன்ஸ் வச்சு ஒரு ஒரு ஃப்ளீட்ஸுக்கும் நீங்கள் டிஸ்டன்ஸ் மெஷர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மெஷர் பண்ணி கூட நீங்கள் வச்சுக்கலாம் உங்களுக்கு. ஸோ that ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ எல்லாமே ஒரே மாதிரி ஈவனாக இருக்கான்னு செக் பண்ணுறதுக்காக. ஸோ இப்படி வச்சுட்டு உங்கள் அயன் பாக்ஸ் வச்சு ஒரு நல்லா ப்ரெஸ் அயன் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு கிளிப்ஸ் போட்டுக்கோங்க. ஸோ that உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு ஒரு வாட்டி இது நம்ம இது கொஞ்சம் இழுத்து இழுத்து நம்ம பண்ணும்போது நம்ம வந்து இந்த இடத்த சரி பண்ணி வச்சுட்டே இருக்கணும். அப்போதான் உங்களுக்கு அது கரெக்டாக வரும். என்னென்ன நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்தோமோ அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. எப்பயுமே நம்ம மேலேருந்து கீழே தான் அயன் பண்ணணும், கீழே இருந்து மேலே போகக்கூடாது. இப்போ கேர்ஃபுல்லாக உங்க இந்த கையை உள்ள வச்சுட்டு கீழே இறக்கி போட்டுட்டு இப்போ பின் இந்த கிளிப்ஸ் வச்சு செக்யூர் பண்ணிக்கோங்க. டைட்டாக ஹோல்ட் பண்ணிக்கோங்க இந்த இடத்துல.
ஸோ போக போக நம்ம இது வரைக்கும் வச்சதுக்கப்புறம் பின்னாடி வரத்துக்கு நம்மளோட ஃப்ளீட்ஸ் எல்லாமே கொஞ்சம் வைடன் பண்ணி வச்சுட்டே வரணும். நீங்கள் நெருக்கிட்டீங்கன்னா உங்களால் அதை சுற்றி வரும்போது உங்களுக்கு அது பத்தாது saree. So இது அயன் பண்ணும்போதே இதை கொஞ்சம் வைடன் பண்ணி வச்சுட்டே வாங்க. இப்போது நம்ம சென்டர் ஃப்ளீட்ஸ் வச்ச இடத்துக்கு ரீச் ஆகிட்டோம். ஸோ அதுலேருந்து ஒரு 5 inch, say for 3 to 4 inch gap வரைக்கும் நீங்கள் இதை வந்து அயன் பண்ணிங்கன்னா, இந்த ஃப்ளீட்ஸ் அயன் பண்ணிங்கனாலே போதுமானது. அதுக்கப்புறம் நம்ம சென்டர் ஃப்ளீட்ஸ் எப்படி வைக்கிறதுன்னு இப்போ பார்ப்போம். ஸோ இப்போ என்ன பண்ணுங்க, இதை எடுத்து எக்ஸாக்டாக எல்லாத்தையுமே அப்படியே கீழே விட்டுடுங்க. அண்ட் இப்போது உங்கள் சாரியை இப்போது இதுதான் ஃபர்ஸ்ட் எடுக்க போகிற ஃப்ளீட் இங்கே வச்சுருக்கோன்னா, இங்கே நம்ம இதுக்கேற்ற மாதிரி இங்கே எடுத்து இப்படி வச்சுட்டு இந்த இடத்துல கிளிப் போட்டு ஹோல்ட் பண்ணிக்கோங்க. இப்போது சாரியோட பாட்டமில் வந்துட்டு இங்கே நம்ம அங்கே ஃபர்ஸ்ட் ஃப்ளீட் வச்சோம்ல, ஸோ அங்கே இருந்து அதை வந்து இங்கே இப்படி உள்ளே வச்சுட்டு அதை வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளீட்டாக எடுத்துக்கோங்க. அப்புறம் second pleat, third one. So இப்போ உங்களுக்கு இங்கேயும் எவ்வளோ டிஸ்டன்ஸ் உங்களுக்கு விடணுன்றது டவுட் இருக்குது அப்படின்னா சேம் உங்களோட லிட்டில் ஃபிங்கர் வச்சு நீங்கள் வந்து மெஷர் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல அந்த அளவு கேப் விட்டாலே போதும் உங்களுக்கு. ஸோ இப்போது இந்த இடத்துல ஒரு சேஃப்டி பின் போட்டு செக்யூர் பண்ண போகிறோம். ஸோ இதை எடுத்துட்டு இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளீட்டோட உள்ளே வச்சுட்டு இப்படி பின் குத்தணும் இந்த இடத்துல. அண்ட் சென்டரில் ஒரு பின் குத்திக்கோங்க. ஸோ that உங்களுக்கு நகராகமாக இருக்கும் saree box fold பண்ணுறப்போ. ஸோ இப்போது நம்ம லாஸ்ட் பார்ட் பண்ணிட்டோம், சென்டர் பார்ட் பண்ணிட்டோம். இப்போ மேலே இருக்கிறத நம்ம ஒரு வாட்டி ரீஅரேஞ்ச் பண்ணிவிட்டு இதையும் நம்ம அயன் பண்ணிடலாம். ஸோ இப்போ நீங்கள் இப்படி ஒன்று ஒன்றா எடுத்தாலே உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். ஏன்னா நம்ம அங்கே கீழேயும் பின் போட்டு செக்யூர் பண்ணியிருக்கோம், இங்கேயும் பின் போட்டு செக்யூர் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஒன்று ஒன்றையும் ரீஅரேஞ்ச் மட்டும் பண்ணிவிட்டு அந்த டிஸ்டன்ஸ் கேப்க்கு ஏற்ற மாதிரி வச்சுட்டு பின் போட்டு செக்யூர் பண்ணிவிடுங்க இந்த இடத்த.
ஸோ இப்போது அயன் பாக்ஸ் வச்சு கீழேருந்து மேலேருந்து கீழே கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுங்க. நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட்லேருந்தே பண்ணிட்டு வந்தீங்கன்னா கரெக்டாக வராது. ஸோ பார்ட் பார்ட்டாக பண்ணணும். அண்ட் ஒன்ஸ் இப்படி அயன் பண்ணிட்டு இப்படி பண்ணிங்கனாலும் அந்த ஃப்ளீட்ஸ் வந்து ஷேக் ஆகும், நல்லா இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த பார்ட் பண்ண அப்புறம் திருப்பி கொஞ்சம் கொஞ்சம் சென்டருக்கு போயிட்டு வச்சு ஒரு அயன். இப்போ நம்ம சென்டர் ஃப்ளீட் எல்லாமே பண்ணியாச்சு, மெயின் பார்ட் பண்ணியாச்சு, பல்லு பார்ட்டும் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை எப்படி பாக்ஸ் ஃபோல்ட் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். இதுக்கு மேலே உங்களுக்கு அயன் பாக்ஸ் எதுவுமே தேவைப்படாது, நீங்கள் அயன் பாக்ஸை ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும், சாரியை அப்சைட் டவுன் உல்டாவாக திருப்பி போட போகிறோம் நம்ம பாக்ஸ் ஃபோல்ட் பண்ணுறதுக்கு. இப்படி வச்சுட்டு இதை சென்டராக வச்சுட்டு உங்களோட உள் சுற்றி வர இதை எடுத்து கீழே போட்டுடுங்க. இந்த சென்டர் ஃப்ளீட்டோட ஃபர்ஸ்ட் எது எங்கே வருதோ அந்த பாயிண்ட்ல ஒரு ஹேண்ட் வச்சுக்கோங்க. வச்சுட்டு பாக்கி எல்லாம் உள்ளே விட்டுடுங்க. ஸோ இதுதான் உங்களுக்கு பாக்ஸ் ஃபோல்ட் பண்ணுற ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டாக இருக்கும். ஸோ இப்போ என்ன பண்ணணும்னா சாரியை நம்ம எவ்வளோ வேணுமோ அதுக்கு அளவுக்கு ஃபோல்ட் பண்ணிக்கலாம் இப்போ. ஸோ இது கை வச்சு ஒரு ப்ரெஸ் கொடுத்துக்கோங்க, ஸோ that உங்களுக்கு அந்த ஃபோல்டிங் கொஞ்சம் கலையாமல் ஸ்டிஃபாக இருக்கும். ஸோ இப்போது உங்களோட ஷோல்டர் பாயிண்ட் இருக்குல்ல, அதை வந்து சென்டர் ஆஃப் the சாரியில் இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த ஃப்ளீட்ஸ் எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. இப்போது இங்கேருந்து இந்த பாயிண்ட் தெரியுதா, அதில் எவ்வளோ தூரம் இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ளீட் இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம மேலே இழுக்க போகிறோம். இழுத்துட்டு எய்தர் நீங்கள் உங்கள் காலை வச்சு இப்படி ஹோல்ட் பண்ணிக்கலாம். இல்லை மேம் நான் பிகினராக இருக்கேன், எனக்கு இன்னும் கரெக்டாக வரல அப்படின்னா கிளிப் வச்சு இந்த இடத்த வந்து நீங்கள் டைட்டாக ஹோல்ட் பண்ணிக்கலாம். பண்ணிட்டு இப்போது இந்த ஃப்ளீட்ஸ் எல்லாத்தையுமே கொஞ்சம் பக்கத்தில் பக்கத்தில் வச்சு அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ இந்த பாயிண்ட் இருக்குல்ல, இந்த பாயிண்ட் அப்படியே எடுத்துட்டு வந்து சாரியை நம்ம எப்படி ஃபோல்ட் பண்ணுவோமோ அந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க.
பண்ணிட்டு கையால் ஒரு ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த பார்ட் இருக்குல்ல, இந்த பார்ட்டில் உங்கள் கையை இப்படி வச்சுட்டு க்ளோஸ் பண்ணணும். அடுத்து திருப்பி எடுத்துட்டு வந்து அதே மாதிரி இந்த இடத்துல இது இப்படி வைக்கணும். அண்ட் இங்கேயும் அதே மாதிரி இந்த கையில் இப்படி வச்சு க்ளோஸ் பண்ணிட்டு இங்கேருந்து எடுத்துட்டு வந்து இதோட வச்சுக்கணும் நம்ம. இப்போ இந்த மாதிரி அளவு வந்து மிக்ஸ் மேட்ச் ஆகுது அப்படின்னா திருப்பி எடுத்துட்டு கூட நீங்கள் கொஞ்சம் ஷார்ட் அண்ட் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வேணுங்கிற மாதிரி. ஒரு டேர்ன் பண்ணிட்டு இப்போ நம்ம சாரியை பாக்ஸ் ஃபோல்ட் பண்ணியாச்சு. இது நம்ம இப்படியே விட்டுற முடியாதுல்ல, இதை வந்து நம்ம எப்படி இந்த பார்ட்டை நம்ம எப்படி மடித்து வைக்கிறதுன்றதை பார்க்கலாம். ஸோ இதிலிருந்து சாரியை டைட்டாக பிடிச்சிட்டு ஒரு டேர்ன் இப்படி, திருப்பி இன்னொரு டேர்ன். இந்த இடத்துல எக்ஸ்ட்ராவாக இருக்குது, இதை நான் எப்படி வைக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து ஃபோல்ட் பண்ணி இப்படி உள்ளே வச்சுட்டு இந்த மாதிரி வச்சுட்டிங்கன்னா pre pleated box folded saree is ready to drape.
Don't forget to subscribe Miss Wow Tamizhaa. Subscribe பண்ணுங்கள், எல்லா வீடியோஸும் லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கமெண்ட்டை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.